பிக் பாஸ் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் வந்திருக்கு. ரொம்ப நாளா அந்த வீட்டுக்குள்ள பதுங்கி இருந்த ஒரு பாம்பை கண்டுபிடிச்சி அடிச்சு பத்தி விட்டுட்டு இருக்கானுங்க. அதாவது ரம்யா ஜோவை துரத்தி விட்டுட்டு இருக்கானுங்க. ரம்யா ஜோ தான் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆயிருக்காங்க. சோ இது இல்ல மேட்ரு, ரம்யா ஜோ அந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. சோ அந்த சம்பவம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். என்ன பொறுத்த வரைக்கும் ரம்யா ஜோலாம் டைட்டில் வினர் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்களே. சோ அப்பெல்லாம் நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, ஒருவேளை ஆயிடுவாங்களோ, ஏன்னா பத்து வாரம் வரைக்கும் ஒன்றும் பண்ணாம வந்துருச்சேமா இந்த பொண்ணு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தேன். சோ இப்போ மட்டும் ஏன் ரம்யா ஜோ தூக்குனாங்கன்னா, விஜய் சேதுபதியை பகச்சிக்கிட்டாங்க. பகச்சிக்க கூடாத இடத்துல வந்து பகச்சிக்கிட்டாங்க. அவங்க மட்டும் பகச்சிக்காம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. டைட்டில் வினரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல நியூஸ், ரம்யா ஜோ வெளியே போயிட்டாங்க. ஏன் ப்ரோ ரம்யா ஜோ வெளியே போறதுல உனக்கு என்ன ப்ரோ ஆனந்தம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, பின்ன என்னங்க, எப்ப பார்த்தாலும் இப்போ போவாங்க அப்போ போவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் எவிக்ஷன் அப்படின்னு போட்டுக்கிட்டே இருப்போம், மிஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த வாட்டி தான் ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிருக்கு ரம்யா ஜோ வெளியே போனது. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து வந்த நியூஸ் தான் இது. ஸோ ரம்யா ஜோ வந்து வெளியே வந்துட்டாங்க. ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ்ன்றீங்க, அதாவது இந்த வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கேம் ஆடுறேன் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஸ்டேஜ்ல இருந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அண்ணன் அக்கா ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. கரெக்டா ரொம்ப நாளா அந்த அண்ணன் அக்கா தான் அவங்கள பாதுகாத்து பாதுகாத்துட்டு இருந்தது. அதுல அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரிநாதன், அக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா கனியக்கா. ஸோ கனியக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு துண்டிப்பு அந்த டாஸ்க் ஒன்று நடந்ததுல. ஸோ அந்த டாஸ்க்ல வந்து கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நம்மளுக்கே ஆச்சரியம் வந்தது, ரம்யாவா இது அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்தோம். ரம்யாவோட மைண்ட் செட் என்னன்னா, இதுக்கப்புறம் நான் ஆட போறேன் பாரு கேம் அப்படின்ற மாதிரி தான் பில்டப்ல கொடுத்தாங்க. ஆனா நானும் எதிர்பார்த்தேன், ஒருவேளை ரம்யா இவ்வளோலாம் பண்றாங்களே, ஓகே இதுக்கப்புறம் பயங்கரமா கேம் ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா திருப்பி அந்த வாரமும் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் இருந்தாங்க. ஏமா இதுக்கு முன்னாடி கனி கூட இருந்தா இப்ப சாண்ட்ரா கூட இருக்க, ஒரு டிஃப்ரெண்ட் இல்லையேமா, இதுல என்னமா புரட்சி பண்ண போற மாதிரி பில்டப்லாம் கொடுத்து அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் கனிக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் கனிக்கும் பார்த்தீங்கன்னா அங்கங்க கொஞ்சம் டஃப் ஆயிட்டே இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் வந்துட்டு கனியக்கா வெளியே போனதுக்கப்புறம் உங்களோட தொடர்புல இருக்கணும்க்கா அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கும், கனியக்கா அங்கிருந்து நீ பேசுறியோ இல்லையோ கண்டிப்பா நான் உன்னை கான்டாக்ட் பண்ணுவேன் சல்லம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசவும், எப்பப்பா ஒரே பாசமலை தான், அன்பு மலையை பொழியிறாங்க. ஆனா ஸ்டேஜில் ரம்யா நல்லா பேசுனாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ அதை கேட்கும் போது அப்போ ஸ்டேஜில் இவ்வளோ கிளவராக பேசுகிற ரம்யா ஏன் வீட்டுக்குள்ளே பேசலை? எனக்கு தெரிஞ்சு ரம்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீட்டுக்குள்ளே இந்த சிம்பத்தி கேம் சிம்பத்தி கேம்னு ஒன்று சொல்லுவாங்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்பத்தி கேமே ஆட்டாங்க. எதுக்கு அதை ஆடணும்? ஆக்சுவலாக நீங்கள் நார்மலாகவே கேம் ஆடி இருக்கலாம். நிறைய பேர் வந்து கேம் அதான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. மக்கள் மனசை கவரணும், அதனால நம்ம ஒரு சிம்பத்தி கேம் ஆடலாம், நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பாவம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைக்கணும். ஸோ அதனால பாவப்பட்ட ஜீவனாவே உள்ள காமிச்சிக்கணும்னு நினைச்சாங்க. ஏன்னா ரம்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வந்துட்டா அவங்க வெளியே போயிடுவாங்க அப்படின்ற தாட். ஏன்னா ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய கோவப்படுறாங்க, நிறைய வார்த்தைகளை பேசுவாங்க. ஸோ அந்த வார்த்தைகளை பேசும்போது இது இல்லை, ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு விஜய் சேதுபதி போட்டு பொழக்கிறாரு. ஸோ விட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த வார்த்தையும் அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆள் தான் அவங்க. ஆனால் அவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க அடக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதனால தான் சொன்னாங்க, சார் நான் வந்து ரவுடி பொம்பளை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. எனிவேஸ் அந்த ரவுடி பொம்பளையை பார்த்தீங்கன்னா வெளியே தூக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து சபரி கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா கதறி கதறி சபரி உள்ள வந்து அழுதுருக்காரு. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்க, இவங்க சபரி எப்படி பார்த்தாங்கன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல பின்னாடி கூட தப்பாக பேசியிருக்காங்க. ஆனால் சபரி ரம்யாவை தப்பாகவே பேசுனதில்ல. அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட ரொம்ப பாண்டிங் பயங்கரமாக இருந்தது. இவங்க என்னதான் அடிச்சு துரத்து துரத்து துரத்தி விட்டாலும் திருப்பியும் பார்த்தீங்கன்னா அங்கே ரம்யா கிட்டே வந்து சேருவான் சபரி. ஸோ சபரி அந்த விஷயத்தில் பார்க்கும்போது ரொம்ப கனெக்ட் ஆகிட்டான். எனக்கு தெரிஞ்சு சபரி வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு ஒன்றா நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சண்டையில் சண்டை போட்டிருப்பான். அன்னைக்கு விஜய் சேதுபதி போட்டு அடி அடின்னு அடிச்சதுக்கப்புறம் தங்கச்சின்னு பெருசாக சொல்றது இல்லை. ஆனால் இருந்தாலும் ரம்யாவுக்கு ஒன்றுனா பார்த்தீங்கன்னா அவனால் பார்த்துட்டு இருக்க முடியாது, உடனே உள்ள வருவான். ஸோ அந்த பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போவே இல்லை. இப்போ ஸ்டேஜில் ஏறினதுக்கப்புறம் சபரி ஒரு பர்ஃபார்மன்ஸு, ரம்யா ஒரு பர்ஃபார்மன்ஸு, அப்படியே ஐயோயோ அப்படியே ஆஹா ஓஹோன்னு இல்லை ஐயோயோ எம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா சபரியை பற்றி தப்பாக பேசுனது நம்மளே பார்த்துருக்கோம். ஸோ அதாவது அவங்க பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சபரியோட கேம் பிளே இது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் சபரி அந்த அளவுக்கு மோஸ்ட்லி பேசினாரான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் ரம்யா தங்கச்சி தான், தங்கச்சி மாதிரி தான் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாரு. வெளியே போனதுக்கப்புறம் அவரால் ஏற்றுக்க முடியல, ரொம்ப ஹர்ட் ஆகி அழுகுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன பண்ணுறது சபரி, உங்களுக்கு தங்கச்சியாக இருக்கலாம், அதுக்குன்னு இந்த கேம் ஷோவில் வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ணாத ஒன்று பத்து வாரம் கூட்டினதே பெரிய விஷயம் சபரி. நீங்கள் விட்டா ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் கூடிய கூட்டு போவீங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இப்பயாவது தூக்குனீங்களாடா எப்பா போதும்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன என்ன நோக்கத்துக்காக ரம்யா இவ்வளவு நாள் பாதுகாத்து வச்சிருந்தானுங்களே புரியலங்க. அதாவது இப்போ எஃப்ஜே பாதுகாக்கிறது கூட ஒரு நோக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா அவன் ஏதோ ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுக்குறான், அதாவது அது லவ் கண்டென்ட்டோ இல்லை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேவலமான ஒரு கன்றாவி கண்டென்ட்டோ ஏதோ ஒரு கண்டென்ட் ரம்யா கிட்ட இது எஃப்ஜே கிட்ட இருந்து வருது கரெக்டாக. ஆனால் ரம்யா கிட்ட இருந்து நம்ம எந்த கண்டென்ட்டும் வந்து பெருசாக பார்க்கல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பீஸை எதுக்கு பாதுகாக்கிறானுங்க, இல்லை ஏதோ ஒரு தப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருந்ததுல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் உறுத்தல, ஷோ பார்க்குற எல்லாருக்குமே உறுத்திட்டு இருந்தது. ஏன்னா எல்லா வாரமும் ரம்யாவுக்கு ஓட்டே இருக்காது, அடிமரத்தில் கிடப்பாங்க. அஃபிஷியலையும் சரி அன்அஃபிஷியலும் சரி ரெண்டுத்துலையுமே ஓட்டு இருக்காது. இப்படி இருக்க ரம்யா எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியக்குறியா இருந்தது. ஸோ அந்த ஆச்சரியக்குறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை பத்து வாரமாக நீடிச்சிட்டு இருந்தது. கடைசியில் பத்தாவது வாரம் முடிவில் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனால் ரம்யா உள்ள வந்ததுக்கு ஒரு சாதனை படைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். பத்து வாரம் ஒன்றும் பண்ணாம கடந்து அதுல ஒரு வாரம் கேப்டனாகவும் இருந்து சாதிச்ச ஒரே ஆள் ரம்யா ஜோ அப்படின்றது அவங்க ஊர்ல போய் அவங்க பெருமையாக சொல்லிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ஒரு மாதிரி டான்ஸ் அந்த அந்த என்ன ஆடலும் பாடலும் அதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதில் அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெருசாக பார்த்தீங்கன்னா இவங்க ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதனால மட்டுமே இவங்க நின்னாங்க அப்படின்ற மாதிரி நம்ப முடியல. ஏன்னா ஓட்டிங் பேசிஸில் இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் எடுக்கவே இல்லை. ரம்யாவை எடுக்கணும்னு நினச்சிருந்தா எப்பயோ எடுத்துருக்கலாம், ஓட்டே விழுந்திருந்தாலும் எப்பயோ எடுத்துருக்கலாம், கண்டென்ட் வரலன்றதுக்கோசம். ஆனால் ரம்யா கிட்ட இருந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அவங்களுக்கு. என்ன எதிர்பார்ப்புனா ரம்யா கிட்ட ஒரு சண்டை போடுற கெப்பாசிட்டி இருக்கு, சாண்ட்ரா கிட்ட எப்படி இருக்கோ அதே மாதிரி ரம்யா கிட்ட ஒரு சரியான சண்டை போடுற கெப்பாசிட்டி இருக்கு. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரம்யாவை அடி நல்லா அடி அடின்னு அடிச்சு கண்டென்ட் எடுக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனால் ரம்யா அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், ரம்யா போன வாரம் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை பேசுனாங்கன்னு சொல்லிட்டு ரம்யாவை போட்டு போல போலன்னு விஜய் சேதுபதி பொழந்தார்ல, அதே இது விஜய் பார்வதி கெட்ட வார்த்தை பேசுனாங்களே, ஆக்சுவலாக ரம்யா பேசுனதை விட ரொம்ப மோசமாக பேசுனாங்க. பீல ஆரம்பிச்சு மவனேன்ற முடியல அப்படின்ற ஒரு கெட்ட வார்த்தைலாம் பேசுனாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோவில் ஒன் ஹவர் ஷோவில் காமிக்கல. நேற்று ரம்யா இது விஜய் பார்வதி அழுவும் போது அவங்க பேசின வார்த்தையெல்லாம் கேட்கல, ரொம்ப கேவலமாக இறங்கி இறங்கி ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ விஜே பார்வதி பேசினாலாம் தலைவர் கோவம் வராது, தலைவர் அதெல்லாம் இப்போ எடுத்து பேச மாட்டார். ரம்யா பேசிட்டா மட்டும் அதை எடுத்து பேசுவார். இந்த இடத்துல ரம்யாவுக்கு இப்பயாவது நம்ம சப்போர்ட் பண்ணி பேசணும். இவ்வளோ நாள் அடிச்சிட்டோம், ஆனால் வெளியே போகிறதுல இப்போ தான் பாம்பு வெளியே போயிடுச்சுல. ஸோ அப்படின்னும் போது இப்பயாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுவோம். ரம்யா பக்கம் இருக்க நியாயத்தை பேசுவோம். ரம்யாவுக்கு யார் நியாயத்தை பேசுவோம்? நம்ம தாங்க பேசணும். ரம்யாவை திட்டும் போது நம்ம எப்படி ஆனந்தமாக திட்டுமோ அவங்களுக்கு நியாயத்தை பேசும்போது ஆனந்தமாக தான் நியாயத்தை பேசணும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பயாஸ்டா இருக்காருங்க. சத்தியமாக சொல்றேன், ஒரு பயாஸ்டா இருக்காரு. ஏன்னா பார்வை இது ரம்யா வந்து அசிங்கமான வார்த்தை பேசும்போது அசிங்கமான வார்த்தைலாம் பேச தெரியுதுல, இப்போ மட்டும் ஏன் பேச தெரியல இப்படின்ற கேள்வி கேட்க தெரியுதுல. அதே இது பார்வதி கிட்ட கேளுங்க, அசிங்கமான வார்த்தைலாம் நல்லா பேச தெரியுதுல, மைக்க போட தெரியாதா அப்படின்ற கேளுங்க சார். கேளுங்க, கேட்டு தான் பாருங்க சார். நான் அங்கே அவனை தான் அசிங்கமாக பேசினேன், ஏதோ உங்களை பேசுன மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி ரிப்ளே வரும். அந்த பயம் உங்களுக்கு இருக்குல்ல. என்ன சார் உங்களை அடிக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியும் உங்ககிட்ட பம்புறவங்க கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு சார். ஒரு ஹோஸ்ட்னா எல்லாரும் பார்த்து எதிர்த்து பேசுங்க, ஏன் பயப்படுறீங்க? பார்வதியை பார்த்து உங்களுக்கு என்ன சார் அப்படி பயம்? பார்வதி அப்படி அவங்க என்ன பண்றாங்க? வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க தான் பார்வதியை பார்த்து பயப்படுறானுங்கன்னு பார்த்தா ஹோஸ்ட்டும் பயப்படுறாருன்னா ஒன்றும் புரியலையே, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. ஐயோ எனக்கு வந்து கத்தி கூட பேச முடியல, தொண்டை வேற பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, தொண்டை கட்டிக்கிட்டு இருக்கீங்க, கிளைமேட் சரியில்லை, அதனால நல்லா போல்டாக கத்தி பேச முடியல. ஆனால் உண்மையில எனக்கு செம கடுப்பாகுதுங்க. ஒரு ஒரு சமயத்தில் பார்க்கும்போது எஃப்ஜே தான் பார்வதிக்கு சரியான ஆளோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா அவன் மட்டும் தான் பார்வதி அள விடுறான். வீக் வீக் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அள விடுறான், நல்லா கதறி கதறி அள விடுறான். இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியாலே பார்வதி அள விட முடியல. ஏன்னா இவங்க என்னதான் இவர் என்னதான் திட்டினாலும் பழகிச்சு. ஆ சரி என்ன நாலு திட்டு தானே திட்டு போங்க, டைம் ஆகுது பாருங்க, சீக்கிரம் கிளம்புங்க, ஷூட்டிங் முடிஞ்சிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க அந்த மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இங்கே எஃப்ஜே மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அவன் சரியான ஆளு தப்பான ஆளு அதெல்லாம் விட்டுது இல்லைங்க. ஆனால் அவன் மட்டும் தான் பார்வதியை வீக் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கதறி கதறின்னு கதறி அள வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணிட்டு இருக்கான். அதுக்காகவே எஃப்ஜே வந்து எனக்கு தெரிஞ்சு சேனல் விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வேற. ஸோ டபுள் எவிக்ஷனில் ஒன்று ரம்யா ஜோ, இன்னொன்று யாரு அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த அப்டேட் வந்து நானும் அப்டேட் பண்றேன். என்னோட கேஸ் என்னன்னு சொல்றேன், வியானா ஆர் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தூக்குவாங்கன்னு தோணுது. ஏன் ப்ரோ வியானா சாண்ட்ரா அப்போ எஃப்ஜே இல்லையா? எஃப்ஜே இல்லை. ஸோ வியானா சாண்ட்ரா ரெண்டு பேர்ல ஒருத்தர் இருப்பாங்க, நான் கெஸ் பண்றேன். அப்டேட் வரட்டும், ஷூட்டிங் முடியட்டும், அங்கேருந்து ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்றேன். ஏன்னா ஸ்டேஜுக்கு வரதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வச்சுக்கோங்களேன், இவனுங்க மாத்திடுறானுங்க கடைசியில். ஸோ ஸ்டேஜுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் அப்டேட் பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.